நம்ம தலைவர் superstar Rajinikanth அவர்கள் சினிமா ஃபீல்டுக்கு என்ட்ரி ஆகி 50 வருஷம் ஆச்சு. இந்த 50வது வருஷத்தை சிறப்பாக கொண்டாடும் விதமாக தான் கூலி திரைப்படத்தை கரெக்டாக தலைவரோட முதல் படம் வெளியான ஆகஸ்ட் 15 அபூர்வ ராகங்கள் வெளியாச்சு. இப்போ வந்து ஆகஸ்ட் 14 கூலி திரைப்படம் வெளியாகுது. ஸோ தலைவர் சினிமா ஃபீல்டுக்கு வந்து 50 வருஷம் நிறைவாக போகுது. அதை வந்து ரசிகர்கள் வெகு விமர்சையாக கொண்டாட காத்திருக்காங்க. இந்த நேரத்தில் ரசிகர்களுக்கு இன்னொரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா, தலைவரோட அந்த சூப்பர் ஸ்டார் டைட்டில் கார்டு வரும் இல்லையா தியேட்டரில், அதுக்கு முன்னதாக ஒரு 25 செகண்டுக்கு ஒரு அனிமேஷன் வீடியோ ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்களாம். அதாவது தலைவரோட இந்த 50வது ஆண்டு சினிமா துறையில் சாதித்த விஷயங்களெல்லாம் வச்சு ஒரு 25 செகண்டுக்கு தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு பூஸ்ட் கொடுக்குற மாதிரி ஒரு அனிமேஷன் வீடியோ ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்களாம். அதை பார்க்கும்போது ரசிகர்கள் எல்லாருக்குமே பயங்கர உற்சாகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு தகவல் இப்போ வெளியாகிருக்கு. ஸோ அது என்ன வீடியோ, எப்படி ட்ரிபியூட் பண்ண போகிறாங்க தலைவருக்கு அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னொரு 4 நாள் தான் இருக்குது தலைவரோட தரிசனத்தை திரையில் பார்க்குறதுக்கு. ஸோ தலைவரோட ரசிகர்கள் எல்லாம் கொண்டாட்டத்துக்கு தயாராக இருங்க.